கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுக்குள் அன்பானவர்களே, தேவனுக்கு உண்டான அன்போடும் அவருக்கே உரியதான பயத்தோடும் இயேசு கிறிஸ்துவின் ஏழாவது வார்த்தையை நாம் இப்பொழுது தியானிப்போம். உங்கள் கண்களை தேவனுடைய சிலுவைக்கு நேராக இப்பொழுது ஏறெடுப்போம். கண்களை மூடிக்கொண்டோ இல்லை திறந்து கொண்டோ உங்கள் செவிகளை மாத்திரம் தேவனுடைய வசனத்திற்கு தாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:46 சொல்கிறது, இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார் என்று சொல்கிறது. New King James Version states, and when Jesus had cried out with a loud voice, he said, Father, into your hands I commit my spirit. Having said this, he breathed his last. இங்கு மூன்று விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. முதலாவது நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் நிலை, இரண்டாவது அவருடைய வார்த்தை, மூன்றாவது நம்முடைய அனுதின வாழ்க்கை. இந்த மூன்று விஷயங்களை நாம் ஏறெடுத்து பார்க்கும்படியாய் நான் வாஞ்சிக்கிறேன். தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட காயங்களை அடைந்தார்? அவர் முத்தத்தினாலே காட்டி கொடுக்கப்பட்டார். முத்தம் என்பது அன்பின் ஒரு வெளிப்பாடு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு முத்தத்தினாலே அவர் காட்டி கொடுக்கப்பட்டார். சர்வ வல்லமை உள்ளவர், அநேக அதிசயங்களை செய்த தேவன், அவர் அடிக்கப்பட்டார். மறுபடியும் மறுபடியும் வாரினாலே அடிக்கப்பட்டார். அவருடைய தசைகள் கிழிந்து ரத்தம் சிந்தினார். மார்க் 14:65 சொல்கிறது, அவர் மேல் துப்பவும் குட்டவும் கிண்டல் செய்தார்கள் என்று. வெளிப்படுத்தின விசேஷம் 19:16 வாசிக்கிறோம், அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்று வாசிக்கிறோம். அப்படிப்பட்டவருடைய தலையில் முள்முடியை சூட்டினார்கள். அன்பானவர்களே, நம்முடைய தேவன் நமக்காக முள்முடியை சுமந்தார். அந்த கூரான முட்கள் அவருடைய உச்சந்தலையை ஊடுருவியது. ரத்தம் சிந்தினார். பாரமான சிலுவையை அவர் சுமந்தார்.
சுமக்க முடியாத பாரத்தை ஆண்டவர் சுமந்தார். பல தடவைகள் தரையிலே விழுந்தார். சிலுவையில் ஆணிகளால் அவர் அறையப்பட்டார். தாங்க முடியாத வலி அவர் உடம்பு முழுவதும் பரவியது. இதை பற்றி நான் வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம், சிலுவையில் மரணம் என்பது ஒரு கொடுமையான மரணம். ஒரு சகோதரர் சொல்கிறார், அவர் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு சொல்கிறார், இந்த சிலுவையில் மரணம் அடைய ஏறத்தாழ 36 மணி நேரம் ஆகும் என்று. ஆனால் நம்முடைய இயேசு கிறிஸ்து சில மணி நேரங்களிலே தன் ஜீவனை விட்டார் என்று நாம் அறிகிறோம். அதை பற்றி அந்த சகோதரர் சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்து ஏன் அவர் ஜீவனை சில மணி நேரத்தில் விட்டார் என்றால், அவருடைய இருதயம் கலங்கிற்று. ஏற்கனவே அவருடைய உடம்பு நொறுங்கி போயிருந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவர் அங்கே நடப்பதை பார்த்து அவர் இருதயம் நொறுங்கியது என்று அந்த சகோதரர் சொல்கிறார். ஆம் அன்பானவர்களே, நமக்காக நம் தேவன் எப்படிப்பட்ட பாட்டுகளை சுமந்தார். நமக்காக நம்முடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தார். சிலுவையின் மரணம் அந்த காலங்களில் ஒரு பயங்கரமான மரணமாக, ஒரு மெதுவான மரணமாக, ஒரு அவமானமான மரணமாக, ஒரு கீழ்த்தரமான மரணமாக, ஒரு வெட்கக்கேடான மரணமாக, ஒரு தாங்கக்கூடா ஒரு வலி மிகுந்த மரணமாக காணப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மரணத்தை நம்முடைய தேவன் நமக்காக சுமந்து தீர்த்தார். யோவான் 10:18 சொல்கிறது, ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய ராஜாவை யாரும் கட்டாயப்படுத்தி சிலுவையில் அறையவில்லை. அவரே தாமாக முன்வந்து நம் மீது வைத்த அளவில்லாத அன்பினாலே இந்த பாத்திரத்தை சுமந்து தீர்த்தார். ஒரு சமயம் ஒரு கடையிலே நான் ஒன்றை கண்டேன்.
ஒரு பிள்ளையும் அதன் தகப்பனையும் பேசுவதை நான் கேட்டேன். இந்த பிள்ளையிடத்தில் தகப்பன் ஒரு லாலிபாப்பை கொண்டு அந்த பிள்ளையை பார்த்து அந்த தகப்பன் கேட்கிறார், எனக்கு அதை தருவாயா என்று கேட்கிறார். அந்த பிள்ளை தகப்பனை பார்த்து கேட்கிறது, நான் இதை உங்களுக்கு தர வேண்டும் என்றால் உங்களிடத்தில் உள்ள அந்த மிகப்பெரிய ஒரு கேண்டி பார் அதை எனக்கு தாருங்கள், நான் இதை உங்களுக்கு தருகிறேன் என்று அந்த பிள்ளை சொன்னது. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த சிறு பிள்ளைக்கு கூட தெரிகிறது, ஒன்றை நாம் இழக்க வேண்டும் என்றால் அதைவிட மதிப்பு மிகுந்த ஒன்றை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த ஒரு சிறு பிள்ளைக்கு கூட தெரிகிறது. ஒரு பொருளை வாங்க நாம் கடைக்கு சென்றால் அந்த பொருளுக்கு உடைய ஒரு விலையை நாம் கொடுக்கிறோம். ஒரு ஃபோன், லேப்டாப் எதை வாங்கினாலும் இந்த பொருளுக்கு இந்த விலை உகந்ததா என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது? அவர் நம்மை பார்த்து கேட்கிறார், பிள்ளையே, உன்னுடைய பாவங்களை எனக்கு தந்துவிடு, அதற்கு பதிலாக நான் நித்திய ஜீவனை உனக்கு தருகிறேன் என்கிறார். அப்படிப்பட்ட அன்பு நம்முடைய பிதாவுடைய அன்பு. பிள்ளைகளே, தேவனுடைய அன்பு. நான் சிறு பிள்ளையாயிருந்த பொழுது, அப்பொழுதுதான் கிறிஸ்துவுக்குள் வந்திருந்தேன். அப்பொழுது சபையிலே ஒரு பாடல் பாடினார்கள். அப்பொழுது நான் மௌனமாய் இருந்தேன். என் தகப்பன் என் அருகில் இருந்து என்னிடம் கேட்டார், தேவன் இவ்வளவாய் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்து தன் ஜீவனையே உனக்காக விட்டாரே, அவருக்காக நீ பாட மாட்டாயா? அவரை நோக்கி நீ துதிக்க மாட்டாயா? ஏன் உன் வாய் அமைதியா இருக்கிறது என்று என்னை கேட்டார். சிலுவையிலே நமக்காக மரித்த தேவனை துதிக்க நம் வாய் திறக்காதா என்று என்னை கேட்டார். அந்த நாள் முதல் நான் தேவனை பாட மிகுந்த சந்தோஷமடைந்தேன். தேவன் பிள்ளைகளே, நமக்கு நல்ல ஞானம் இருக்கிறதா? ராகம் இருக்கிறதா? நம்மால் பாட முடியுமா என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. நாம் அவரை துதிக்கிறோமா? நாம் அவரை தேடுகிறோமா? வாய் திறந்து அவரை பாடுகிறோமா என்று அவர் ஆசைப்படுகிறார். இப்பொழுதும் ஏசாயா 53:5 சொல்லியிருக்கிறபடி இந்த 4 வரிகளை என்னோடு கூட பாடுவீர்களா?
நம் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். நம் அக்கிரமங்களுக்காய் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்காகவே அவர் அடிகள் பட்டார். நம்மை உயர்த்த அவர் தன்னை தாழ்த்தினார். இந்த நான்கு வரிகளை என்னோடு கூட சேர்ந்து உங்கள் வாய்களை திறந்து இந்த சிலுவையை நோக்கி நீங்கள் பாடுவீர்களா? நம் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். நம் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். நம் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். நம் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். நம் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். நமக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். நம்மை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். நமக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். நம்மை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. ஆமென். நம்முடைய பாவங்களுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். இப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையை யாருடைய கையில் நாம் கொடுத்திருக்கிறோம் என்று ஒரு தினம் மாத்திரம் நாம் அறிய வேண்டும். பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை நாம் நம்முடைய பெற்றோர் கையில் கொடுத்திருக்கிறோமா? பெற்றோர்கள் நம்மை பார்த்துக் கொள்வார்கள் என்று நாம் இருக்கிறோமா? இல்லை நம்முடைய வாழ்க்கையை நம்ம மனைவி அல்லது கணவன் கையில் கொடுத்திருக்கிறோமா? இல்லை பிள்ளைகள் கையில், இல்லை நண்பர்கள் உறவினர்கள் கையில் கொடுத்திருக்கிறோமா? இல்லை தேவனுடைய கையிலா? யாருடைய கையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் கொடுத்திருக்கிறோம் என்று நாம் இப்பொழுதும் ஆராய வேண்டும். நம்முடைய அனுதின வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு சமயம் ஒரு சகோதரன் அவருடைய தோட்டத்தில் அநேக ஒரு செடிகளை வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அப்பொழுது நடந்து செல்லும் பொழுது அவருடைய பாதையில் அநேக அருமையான பல விதைகளை அவர் கண்டார். அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று அவருடைய தோட்டத்தில் அதை போட்டு தண்ணீர் ஊற்றி வந்தார். சில காலங்கள் சென்றது. சென்ற பிறகு அவர் எதிர்பார்த்தார், நல்ல பூக்களோடு பழங்களோடு செடிகள் வரும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் முட்கள் நிறைய நிறைந்த ஒரு செடிகள் அங்கு ஒரு காணப்பட்டது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை விதைக்கிறோம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய விதை அன்பினாலான விதையா, இல்லை ஒரு அருவருப்பான விதையா என்று நாம் தெரிந்து கொள்ளாமல் விதைத்தால் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும்? முதலாவது காரியமாக நான் 5 விஷயங்களை இப்பொழுது காண விரும்புகிறேன். முதலாவது, நாம் யாரை துதிக்கிறோம் என்று நாம் அறிய வேண்டும். யாரை கொண்டாடுகிறோம்? யாரை பெருமைப்படுத்துகிறோம்? தேவனையா, இல்லை நம்மை நாமே புகழ்கிறோமா? இதோ நான் அதை செய்தேன், நான் இதை செய்தேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது பிரதர், நான் இவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறேன் என்று நம்மை நாமே நாம் பெருமைப்படுத்துகிறோமா? இல்லை தேவனை பெருமைப்படுத்துகிறோமா? தேவனுக்கு மகிமை நாம் தருகிறோமா? அன்பானவர்களே, நாம் தூசியும் மண்ணும் துரும்புமாய் இருக்கிறோம். நம்மை உயர்த்தினவர் தேவன் ஒருவரே. அதை அறிந்து நாம் வாழ்கிறோமா? இரண்டாவது, நம் கண்கள் யாரை நோக்கி இருக்கின்றது? தேவனை நோக்கி நம் கண்கள் இருக்கின்றதா, இல்லை உலகத்தையா? யாரை பார்த்து நாம் ஓடுகிறோம்? தினம் தினம் நம் இந்த உலகத்தை நோக்கி நாம் ஓடுகிறோமா, இல்லை தேவனை நோக்கி நாம் ஓடுகிறோமா என்று நாம் ஆராய வேண்டும். மூன்றாவது, எதற்காக தேவனை நாம் தேடுகிறோம்? அவருடைய அளவில்லாத அன்பிற்காக தேவனை நாம் தேடுகிறோமா, இல்லை பணம், பதவி, பொருள், புகழ், உலக தேவைகளுக்காக நாம் தேவனை தேடுகிறோமா? சில சமயங்கள் நான் கேட்டிருக்கிறேன், கடவுள் எனக்கு இதை கொடுக்கவில்லை, அதனால் நான் கடவுளை நான் தேடப்போவதில்லை. நான் இதை கேட்டேன், அதை அவர் தரவில்லை.
எனக்கு பணம் பற்றவில்லை, என்னை என்னுடைய அலுவலகத்தில் அவர் உயர்த்தவில்லை, இதோ என் சத்துருக்கள் உயர்ந்து கொண்டே போகிறார்கள், நான் மேன்மைப்படவில்லை, அதனால் நான் தேவனை தேடப் போவதில்லை. இப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இப்படி சொல்கிறோமா? இல்லை, உண்மையாகவே தேவனை நாம் தேடுகிறோமா? நமக்காக சிலுவையில் மரித்த அவருடைய அளவில்லாத அன்பிற்காக நாம் தேவனை தேடுகிறோமா? எதற்காக நாம் தேவனை தேடுகிறோம்? அதனை நாம் ஆராய வேண்டும் இல்லை. நம்முடைய பிணைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கிறிஸ்துவின் வாழ்க்கையில் கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்கிறோமே, நமக்குள் உள்ள பிணைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்று நாம் ஆராய வேண்டும். நாம் அன்பினால் பிணைந்திருக்கிறோமா? இல்லை ஆதாயத்தினால் பிணைந்திருக்கிறோமா? இதோ அந்த பிரதர் பெரிய அலுவலகத்தில் இருக்கிறார், நாளை எனக்காக ஏதாவது அவர் செய்வார், இதோ இவர் எனக்காக செய்வார், இதோ அந்த சகோதரி எனக்காக அதை செய்வார். அப்படி நாம் ஒரு ஆதாயத்தினால் ஒருவரை நாம் நேசிக்கிறோமா? இல்லை தேவனுடைய அன்பினால் நாம் நேசிக்கிறோமா என்று நாம் ஆராய வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, ஐந்தாவது காரியமாக நம்முடைய பொக்கிஷம் எங்கே இருக்கிறது? மத்தேயு 6:21 சொல்கிறது, பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று. இந்த பூமியில் அல்ல. கிறிஸ்துவில் உண்டான நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், நம்முடைய பொக்கிஷம் பரலோகத்தில் நாம் சேர்த்து வைக்க வேண்டும். மார்க் 16:38 சொல்கிறது, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. ஆம் அன்பானவர்களே, நம்முடைய மாம்சம் பலவீனம் உள்ளது. ஆனால் அதை தேற்றக்கூடிய தேவன் நம்முடைய தேவன். இன்றைக்கும் நாம் நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய கையில் நாம் கொடுக்கிறோமா என்று நாம் ஆராய வேண்டும். தேவனுடைய கையில் நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளையும் நாம் கொடுத்தால் அவர் உங்களுக்கு ஒரு அதிசயமான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை அவர் நமக்கு தருவார். அன்பானவர்களே, நம்முடைய உலக வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். ஆனாலும் நாம் தேவனுக்குள் நமது ஓட்டத்தை ஓடி முடிப்போம் என்ற விசுவாசமுடன் தேவனுடைய கையில் நம் வாழ்க்கையை ஒருமை கூட ஒப்படைப்போம். கண்களை மூடுவோம். தேவனே, அன்பான எங்களுடைய தகப்பனே, எங்களுக்காக சிலுவையின் பாரத்தை சுமந்தவரே, இந்த வேளையில் தாமே உம்முடைய 7 வார்த்தைகளை நாங்கள் இப்பொழுது ஆராய்ந்தோம் அப்பா. பல விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் நடக்கும்படியாய் நீர் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை வாழ்க்கை எங்களுக்கு கட்டளையிடும் அப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்டுவிட்டு வெளியே சென்று உலகத்தை போல வாழாமல், உலகத்தார் போல வாழாமல் உம்முடைய பிள்ளைகளைப் போல ஆண்டவரை நாங்கள் வாழ வேண்டும். எங்களை காண்கின்றவர்கள் அவன் கிறிஸ்தவன், அவள் கிறிஸ்தவள் என்று சொல்லும்படியாக நாங்கள் வாழ வேண்டும் அப்பா. ஆண்டவரை, நாங்கள் நடிக்கக்கூடாது. ஆண்டவரே, கண்களுக்கு எதிராக நாங்கள் நடிக்கக்கூடாது. உம்முடைய உண்மையான அன்பிலே நாங்கள் ஒவ்வொரு தினமும் நாங்கள் வாழும்படியாக ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கட்டளையிடும். எங்களுக்காக தன் ஜீவனை தந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேளையில் ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். எல்லாம் இயேசு நாமத்தில் ஜீவனுள்ள பிதாவே.